இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி இந்த வரக்கூடிய பண்ணையோட நிலவரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடை பூரா விற்றாச்சு, தீபாவளிக்கெல்லாம் விற்றாச்சு. அடுத்து வந்து நம்ம அடுத்த பேச்சு ஆரம்பிக்க போகிறோம். சும்மா அடுத்து வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன லெவலில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ பனிக்காலம் இது வரனால கொஞ்சம் இதாக இருக்குது. மாடுக்கு வந்து பால் பீச்சாச்சு, பால் பீச்சு இருக்குது. இப்போ ஆடுகளை பூரா விற்றனால பண்ணையை வந்து கொஞ்சம் விரிச்ச ஒன்று இருக்குது. ரெண்டாவது பேச்சு நம்ம பிடிக்க போகிறோம். இந்த பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா இப்போதைக்கு சிம்பிளாக தான் ரெண்டு குட்டி மட்டும் பிடிச்சிருக்கு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு எக்ஸ் பனிக்காலம் அப்படி மாதிரி இருக்கிறதுனால அதிகமாக நோய் வரும் செய்யும் அப்படிங்காங்க. நம்மளுக்கும் ஆடு வளர்ப்பு வந்து அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதுக்காண்டி பார்த்திங்கன்னா வந்து நம்ம குட்டியை பிடிக்க போகிறோம். பார்த்து ஒரு ரெண்டு குட்டி மட்டும் பிடிச்சிக்குவோம். ரெண்டு குட்டி மட்டும் பிடிச்சி பார்த்துக்குவோம். தொழுவு தொழுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோளம் கிடக்கு கிடக்கு ரெண்டு குட்டி மட்டும் பிடிச்சிருக்கு இப்போதைக்கு. பார்த்தாலே தெரியும். பூரா சகதியாக இருக்குது. பிறண்டுச்சா கழுவணுமா எப்படி? தண்ணி போய் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு
பண்ணையில் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் இன்னும் டெவலப்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போதைக்கு அங்கே ரெண்டு குட்டி தான் அங்கே பிடிச்சிருக்கு.
இந்த குட்டியாக ரெண்டு குட்டி பிடிச்சிருக்கு.
எதுக்கு இந்த ரெண்டு குட்டி பிடிச்சிருக்குன்னா, நம்மளுக்கு வந்து இந்த எல்லா பேரும் சொன்னாங்க பனிக்காலத்தில் வந்து அதிகமாக நோய் வரும், வாக்கானை வரும், கால் புண் வரும் அப்படின்னாங்க. அங்கே குட்டி எடுக்க நமக்கு மொதல் பேஜில் அந்த ஒம்பது குட்டி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களே சொன்னாங்க இப்போதைக்கு வேணாம்யா, நீங்கள் வந்து இந்த பனிக்காலம் இதெல்லாம் முடிஞ்ச போது ஒரு தை மாதம் இப்படி பிடிங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு நம்மகிட்ட ஆரம்பத்தில் ஒரு ஒம்பது குட்டி பிடிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட இந்த குட்டியை தான் பிடிச்சது. அவங்க சரி இப்போதைக்கு தொழு வந்து நம்மளுக்கு வந்து இது வெறிச்சோன்னு இருக்கிறதுக்காண்டி அந்த ரெண்டு குட்டி மட்டும் பிடிச்சிட்டு போங்க. இது வந்து இது உளுந்த பயிரோட அந்த இது இது உளுந்த பயிர் இப்போதைக்கு இதை வாங்கி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு மூடை இருக்குது. அந்த அஞ்சு மூடை வந்து வாங்கி வச்சுருக்கோம் இந்த குட்டிக்காண்டி. இப்போதைக்கு இந்த குட்டி பிடிச்சி வந்து ஒரு அஞ்சு நாள் ஆச்சு. இது போட்டாச்சு, ஈட்டி ஊசி போட்டாச்சு. டாக்டர்கிட்ட கேட்டோம், பிபிஆர் போடலாமா ஈட்டி போடலாமான்னு கேட்டோம். அவங்க இப்போதைக்கு வந்து ஈட்டி போடுங்க அப்படின்னாங்க. அதனால் வந்து ஈட்டி ஊசி போட்டாச்சு. இந்த அஞ்சு நாளாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இது புல்லை இது பு இப்போதைக்கு வந்து அந்த புல் இந்த உளுந்த அந்த நெத்து இது கொடுத்துருக்கு. இந்த நாளையிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து அடர் தீவனத்துக்கு வந்து அதை கன்வெர்ட் பண்ணணும், நம்ம பழக்கப்படுத்தணும். அதனால் வந்து என்ன செஞ்சுருக்கோன்னா, ஒரு குட்டிக்கு முப்பது கிராம் மக்காச்சோளத்தை ஊற வச்சுருக்கோம். ரெண்டு குட்டிக்கு அறுபது கிராம், முப்பது முப்பது அறுபது கிராம் நாங்கள் ஊற வச்சுருக்கோம். இது கழிச்சல் போக்கு மாத்திரைன்னு வாங்கி வச்சுட்டோம். ஏன்னா வந்து இந்த அடாப்ட் ஆக அடுத்தது அடர் தீவனத்துக்கு அடாப்ட் ஆகும்போது கழிச்சல் வரும். எப்படி சொல்கிறேன்னா, போன குட்டி போனால் வந்து போன அந்த எட்டு குட்டி ஒம்பது குட்டிக்கு வந்து நாங்கள் வந்து அடாப்ட் பண்ணும்போது கழிச்சல் பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ என்ன மாத்திரை எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா அது செட் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து முப்பது முப்பது அறுபது கிராம் ஊற வச்சுருக்கோம் அந்த குட்டிகளுக்கு. நாளையிலேருந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த குட்டிக்கு வந்து நம்ம அடர் தீவனத்துக்கு வந்து மாற்ற போகிறோம். காலையில் நாங்கள் போன வட்டம் மாற்றேன். காலையில் வந்து மக்காச்சோளம் கொடுப்போம். ப்யூர் மக்காச்சோளம் தான், வேறு எதுவும் சேர்க்க மாட்டோம். மதியம் வந்து பருத்தி கொட்டையும் இது குச்சி புண்ணாக்கு தருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், suresh farm subscribe பண்ணுங்கள்.